இந்த ஊர்வலம் கோஷங்கள் கிடையாது. வாழ்க ஒழிக கோஷம் கிடையாது. இங்க புறப்படும் பொழுது மூன்று தடவை வீர வணக்கம், வீர வணக்கம், தங்கம்மாளுக்கு வீர வணக்கம், பாரத் மாதா கி ஜெய் என்று மூன்று மூன்று முறை சொல்லிட்டு நாலு மணி ஒரு நிமிடம் தொடங்குவோம். பிரபு இந்த ஊர்வலத்தை பாரத் இந்து முன்னணி தலைவர் ஆர் டி பிரபு அவர்கள் தொடங்கி வைப்பார்கள். பாரத மாதா விநாயகர் விநாயகர் குழு சென்னை ராமலிங்கம் அவர்கள் இந்த ஊர்வலத்தை நடத்தி செல்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தங்கம் அம்மாளுக்கு வீர வணக்கம்,
தங்கம் அம்மாளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தங்கம் அம்மாளுக்கு வீர வணக்கம்,
தங்கம் அம்மாளுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தங்கம் அம்மாளுக்கு வீர வணக்கம்,
தங்கம் அம்மாளுக்கு வீர வணக்கம்.
பாரத் மாதா கி
பாரத் மாதா கி வந்தே மாதரம்,
வந்தே மாதரம். அமைதி. முன்ன போ, முன்ன போ, முன்ன போ.
பயங்கரவாதிகளின் பங்களிப்பு வெடிகுண்டுக்கு பலியான திருமதி தங்கம் அம்மாள் அவர்களின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு வீரவணக்க மௌன ஊர்வலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகள் அனைவரும் திருமதி தங்கம் அம்மாளுக்கு அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பயங்கரவாதிகளின் பார்சல் வெடிகுண்டுக்கு பலியான திருமதி தங்கம் அம்மாள் அவர்களின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு வீரவணக்க மௌன ஊர்வலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகள் அனைவரும் திருமதி தங்கம் அம்மாளுக்கு அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சகோதர சகோதரிகள் அனைவரும் திருமதி தங்கம் அம்மாளுக்கு அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பயங்கரவாதிகளின் பார்சல் வெடிகுண்டுக்கு பலியான திருமதி தங்கம் அம்மாள் அவர்களின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு வீரவணக்க மௌன ஊர்வலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகள் அனைவரும் திருமதி தங்கம் அம்மாளுக்கு அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாவீரன் நியூஸ் சேனல். இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.